ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் 70வது பகுதி அப்லோட் ஆயிடுச்சு மக்களே. அதை வந்து அதில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. என்ன உடம்பு சரியில்லைன்னா, கர்ப்பமாக இருக்கும்போது பெண்களுக்கு என்னென்ன தொந்தரவு இருக்குமோ அது எல்லாமே இருந்துச்சு எனக்கு. அப்போ வந்து வேலை எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் அம்மாட்டையும் எங்கள் மாமியார்ட்டையும் கேட்டாங்க. ரெண்டு பேருமே ஒத்து வரல, எங்களால் முடியாது முடியாதுன்ட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் வந்து இருங்க, நான் சமைக்கிறதோட உங்களுக்கு சேர்த்து சமைச்சு வச்சுட்டு நான் போயிடுவேன், நீங்கள் இங்கே வந்து இருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டோட நாங்கள் போய் செட்டில் ஆகிட்டோம். அதை பற்றி தான் இதில் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன ஏதுன்றது புரியும் மக்களே. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.